பெரியோர்களே, தாய்மார்களே, ஜோதிட ஆர்வலர்களே, அனைவருக்கும் வணக்கம். உங்கள் முனைவர் TSR Ramakrishnan பேசுகின்றேன். நிறைய இந்த கெட்ட பார்வை, கண் திருஷ்டி, பில்லி, ஏவல், சூனிய பற்றியெல்லாம் நிறைய பதிவுகள் கொடுத்துருக்குறோம். இதனால ஏற்படக்கூடிய அந்த பலன்கள், எதிர்மறை பலன்களால் நம்ம பாதிப்பு ஏற்படாமல் இருக்க வீட்டிலேயே சில பரிகாரங்களை செய்து வந்தால் அது நமக்கு பாதுகாப்பு கவசமாக இருக்கும். அனுமன் சாலிசா, நம்ம கெட்ட பார்வையால் பாதிக்கப்படுவதாக உணர்ந்தால் அந்த கெடுபடல்களிலிருந்து விடுபட தினமும் குறைந்தது 7 முறையாவது அனுமன் சாலிசா பாராயணம் செய்ய வேண்டும். செவ்வாய்க்கிழமையும் சனிக்கிழமையும் அனுமன் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்யுங்கள். கிராம்பு, 5 கிராம்புகளை எடுத்து உள்ளங்கையில வைத்து கொண்டு கையை மூடி இடமிருந்து வலமாக, இடமிருந்து வலமாக, அதாவது கிளாக் வைஸ் உங்கள் தலையை 7 முறை சுற்ற வேண்டும். அந்த கிராம்பை ஒரு இரும்பு பாத்திரத்திலேயோ இல்லை வானாச்சட்டியில போட்டு இல்லை தூபக்காலில் போட்டு கற்பூரம் போட்டு எரித்து விட வேண்டும். இதனால நமக்கு அந்த எதிர்மறை பலன்கள், எதிரிகள் இதெல்லாம் நிவர்த்தி ஆவார்கள். எலுமிச்சம்பழத்தை எடுத்து தலையை 11 முறை சுற்றி தூர எறிந்து விடுங்கள். இதை செய்து முடிக்கும் வரை யாருடனும் பேசக்கூடாது. கண்டிப்பா மொபைல் பேசக்கூடாது. ஏன்னா இன்னைக்கு 24 மணி நேரம் மொபைல் பேசிட்டே தான் சாப்பிட்றோம், வேலை பார்க்குறோம், அரை தூக்கத்திலையும் மொபைலில் பேசிட்டு தான் இருக்கிறோம். ஆகையினால இந்த பரிகாரம் பண்ணும்போது அந்த 11 முறை தலையை சுற்றும் போது முழு மனதுடன் இறைவனை நினைத்து கொண்டு நமக்கு வரக்கூடிய துன்பங்களிலிருந்து விடுபட வைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு எலுமிச்சம்பழத்தை சுற்ற வேண்டும். அதே மாதிரி கடுகு, உள்ளங்கையில சிறிது கடுகு விதைகளை எடுத்துக்கொண்டு தலையை 7 முறை சுற்றலாம். வீட்டிற்கு வெளியே வந்து அதை தீயிட்டு அல்லது அடுப்பிலே போட்டு எரித்து விடலாம். இந்த பரிகாரத்தை சனிக்கிழமை செய்வது நல்லது. சிகப்பு மிளகாய், காய்ந்த சிகப்பு மிளகாய் ஒரு 5 எண்ணெய் எடுத்துக்கோங்க. தலையை 7 முறை இடமிருந்து வலமாக சுற்றி தீயிலே இட்டு எரித்து விட வேண்டும். உப்பு, தினசரி குளிப்பதற்கு பயன்படுத்தும் வாளியில கொஞ்சம் உப்பு போட்டு முழுமுதமாக தண்ணீர் நிரப்பி அந்த தண்ணீரை அந்த உப்பு கரையிற வரைக்கும் நல்லா அலசி குளித்து வந்தாலும் இந்த பிரச்சனைகள், எதிர்மறை ஆற்றல்கள் குறையும். கண் திருஷ்டி போன்றவை கெடுபலன்கள் எல்லாம் குறையும். ஏன்னா இப்ப நிறைய வீட்டு இதெல்லாம் நம்ம பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. எல்லாம் சேர்ந்து இந்த திருஷ்டி சுத்துறாங்க பார்த்தீங்களா, வியாழக்கிழமை சாயங்காலம், ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலம், அதுல வந்து இந்த மிளகாய், உப்பு, கடுகு இதெல்லாம் வச்சு தான் அந்த 7 முறை சுற்றி தீபம் ஏற்றி, தீபத்தையும் சுற்றி, ஆன்டி கிளாக் வைஸ் சுற்றி, அந்த கையிலால் தூத்தூன்னு 3 தடவை நம்ம அவரவர்கள் வாயால் சொல்லி பெரியவங்க அதை கொண்டு போய் வெளியில் போட்டு வருவாங்க. சில பேர் வெளியில் ஒரு கற்பூரம், அந்த தீப கற்பூரம் இருக்கு இல்லையா, அந்த கற்பூரத்தை வெளியில் வாசப்படியிலையோ கீழேயோ வச்சு அது அணையிற வரைக்கும் நின்றுட்டு அதுக்கப்புறம் வருவாங்க. இந்த மாதிரி செய்வதாலும் நம்மளுக்கு கெடுபலன்கள் வெகுவாக குறையும். ஆக யார் யாருக்கு எது எது சாத்தியமாக இருக்கின்றதோ அதை தொடர்ந்து பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த கெடுபலன்கள் குறையும். அதே மாதிரி கெட்ட பார்வை, கண் திருஷ்டி, பில்லி, ஏமல், ஓமல், சூன்யம், திருஷ்டி இதெல்லாம் நீங்கும். இவை அவற்றிலிருந்து அனைத்திலும் இருந்து விடுபட்டு நல்ல மகிழ்ச்சியான வாழ்க்கையை அனைவரும் பெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.